வெளிநாடுகளில் பணியாற்றும் திறமையான மலேசியர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளை மனிதவள அமைச்சும் டேலண்ட் கார்ப்பரேஷன் மலேசியா நிறுவனமும் தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த முயற்சி ஊதிய சலுகைகளை மட்டுமே நம்பியிருக்காமல் முழு சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதையும் உள்ளடக்கியிருப்பதாக மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
எப்படி நம்மளோட ஒர்க்கர்ஸ்க்கு, எப்படி நம்மளோட என்டர்பிரினர்ஸ்க்கு நம்மள வந்து ஒரு உதவி நம்மள கொடுக்க போகிறோம். இந்த உதவி வந்து அவங்கள வந்து ஒரு வேலை சம்பந்தமா இல்லைன்னா அவங்கள வந்து வெளியூர்லேருந்து அவங்கள திருப்பி நம்மளோட நாட்டில் வந்து அவங்கள வந்து ஒரு வேலை பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் நம்மள வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பற்றி ஏஐ பற்றியும் வந்து நம்மள கொஞ்சம் பேசியிருக்கோம். ஆனால் அஃப்கோர்ஸ் ஏஐ பற்றி வந்து நேற்று ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் நம்மள வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாம் டேரன்கோ வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைமில் வந்து நம்மள வந்து புது புது ப்ரோக்ராம் நம்மள ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா பிரதமரும் வந்து பிளாஞ்சாவானில் வந்து ஐம்பது பர்சன்ட் ஏஐக்கே வந்து அவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க சில.
இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் டேலண்ட் கார்ப்பரேஷன் மலேசியா நிறுவனத்தின் தலைமையகத்தில் நடைபெற்ற விளக்கக் கூட்டத்தில் ரமணன் கலந்து கொண்டார். வெளிநாடுகளில் பணிபுரியும் மலேசியர்கள் தாயகம் திரும்பவும் உள்நாட்டில் பங்களிக்கவும் ஊக்குவிக்கப்படுகின்றனர். அதற்கு சாத்தியமான திட்டங்களை தயாரிக்கும் முயற்சியில் கலந்தாலோசிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இருப்பினும் மலேசியாவில் பணிபுரிவது தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது என்றும் ரமணன் தெரிவித்தார். இதனிடையே நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்காக ஐந்து கோடி ரிங்கிட் நிதி வழங்குவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று அறிவித்திருந்தது அரசாங்கத்தின் மீதான இந்தியர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தியுள்ளதாக டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார்.
நம்மளை வந்து பிரதமர்கிட்ட ஒரு மனமான நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கள வந்து ஐம்பது மில்லியன் நம்மளோட தமிழ் ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளை பார்த்தோன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இருபத்தி இருபத்தி அஞ்சில் அவங்கள வந்து எக்ஸ்ட்ரா முப்பது மில்லியன் மேலே அவங்கள வந்து ஆறு தமிழ் ஸ்கூலுக்கு கட்டுறதுக்கு அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த வாதி ஐம்பது மில்லியன் எக்ஸ்ட்ரா வந்து கேபிஎம் மூலியமாக நம்மளோட தமிழ் ஸ்கூலுக்கு அவங்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய நன்றி நான் சொல்லணும்.
இந்நிதியை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளும் தமிழ் பள்ளி நிர்வாகத்தார் அதை பள்ளியின் வளர்ச்சிக்காக முழுமையாக பயன்படுத்துமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அது மட்டுமின்றி மனிதவள அமைச்சின் கீழ் செயல்படும் பிடிபிகே எனப்படும் தொழில்திறன் கல்வி நிதியை உட்படுத்தி கூடுதலாக பத்து கோடி ரிங்கிட் நிதியை பிரதமர் வழங்கியிருப்பது தொழில்திறன் கல்வி மேம்பாட்டிற்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்று ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
அது வந்து நம்மளோட ஏஜென்சி பிடிபிகே கீழே, அந்த ஏஜென்சி கீழே வந்து நூறு மில்லியன் கிக் ஒர்க்கர்ஸ் டிவேட் சம்மந்தமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஃபைனான்சிங், அவங்களோட வந்து அவங்களோட ட்ரைனிங்க்கு எல்லா சம்மந்தமாக அவங்கள வந்து டிவேட் ப்ரோக்ராம்க்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபேஸ் பை ஃபேஸாக வந்து நம்மளை வந்து ஸ்டேட்மெண்ட் வெளியாக்குவோம். நம்மள சொல்லுவோம் எப்படி நம்மளை வந்து இந்த நூறு மில்லியன் நம்மளை வந்து டிவேட் மூலியமாக நம்மளை வந்து பாய்ச்சிட்டு நம்மளோட டிவேட்டோட பிள்ளைங்க, ட்ரெயினர்ஸ், அவங்களோட வெளியக்கு நம்மளோட யூத்ஸ்க்கு வந்து நம்மள வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்து வர முடியும்.
டிவெட் எனப்படும் தொழில்நுட்பம் மற்றும் தொழில் பயிற்சி திட்டத்திற்கு சிறந்த எதிர்காலம் உள்ளதால் அது தொடர்பிலான அரசாங்கத்தின் அனைத்து முயற்சிகளிலும் இந்திய இளைஞர்கள் திரளாக கலந்து வாய்ப்புகளை பெற்று பயன்பெற வேண்டும் என்று ரமணன் அறிவுறுத்தினார்.